டேய் நாராயணா, ஒரு காப்பி சொல்லு, நான் ஒரு போன் பண்ணிக்கிறேன்.
ஆ?
ஆ,
நாராயணா, போர் டுவெண்ட்டி கேஸ்ல சேலத்துல முக்கிய பிரமுகர் கைதாமே.
ஏன் கோயம்புத்தூர்ல முக்கு நான் கைது பண்ண மாட்டாங்களா? டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. ஹலோ, யாரு? தன்ராஜா? நான் தான் ராமசாமி பேசுறேன். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. கிணத்தூர் எம்எல்ஏ பேசுறான்.
ஆஹா.
எல்லாம் நம்ம பசங்க, நம்ம ரெக்கமெண்டேஷன்ல ஓட்டு வாங்கி ஜெயிச்சவனுங்க.
ஆ.
ஆனா எம திருட.
ஓஹோ.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. எது? இங்க நான் ஒரே பிஸி. ஓ, அத இன்னைக்கு ஈவினிங்கே ட்ரங்க் புக் பண்ணி நான் சொல்லிடுறேன். இந்த பிஞ்சு போன பிரஷ வச்சு மூஞ்சிலாண்டா பெயிண்ட் அடிக்கிற, தள்ளி உட்கார்றான். ஒரு டூ பிப்டி சிமெண்ட் பேக்ஸ ரெடி பண்ணிருக்கேன். ஈவினிங் நான் கலெக்டர் மீட் பண்றேன். இதெல்லாம் எனக்கு சாதாரணம். நாளைக்கு ஈவினிங் இத பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன். ஆ, ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஈவினிங்கே நான் டெல்லி போயாகணும். பிளைட் புக் பண்ணுங்க. ஆ, சோ போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ உன் பொண்ணுக்கு கல்யாணமா, அதை எம்எல்ஏ வாலே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றானுங்க.
ஓஹோ.
ஆனா இது பரவாயில்ல, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம். டைவர்ஸ் கேஸ் எல்லாம் என்கிட்ட வருதுப்பா. நான் என்ன கோர்ட்டா இல்ல வக்கீலா? ஒரே குஷ்டமப்பா, இது கஷ்டமப்பா.
கிருஷ்ணமா,
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேண்டாங்கிறேன்.
நாராயணா
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அவனை அண்ணன் அஞ்சா சிங்க கூப்பிடாரு, கூப்பிடு.
சரி அண்ணா.
போ.
வீந்தாரை வீந்தாரை கண்டான் மனதுக்குள் சிரிக்கும்.
அண்ணன் கூப்பிடுறாரு.
அண்ணனா? யார் அண்ணன்?
என்னது, யார் அண்ணனாவா? அண்ணா அஞ்சாத சிங்கத்தை பார்த்து யார் அண்ணனா கேக்குற?
அஞ்சாத சிங்கமா? சிங்கம் முடியலாமா இப்படி இருக்கு?
ஏய்
போயா வரமுல. வணக்கங்க.
ஏய், ரெண்டு ஸ்டெப் கீழே இறங்கி நில்றா. என்ன ஆட்டோ ஓட்டுறியா?
ஆமா,
இது என்ன வாடகை ஆட்டோவா?
அந்த ஆட்டோக்கு நான் தாங்க ஓனரு.
என்னது ஓனரா? மூணு டயரையும் ஒரு தார் பாயை நடுவ தொங்க விட்டா நீ ஓனரா? அப்ப டாடா பிர்லாவேல என்னடா சொல்றது?
என்னங்க அநியாயமா இருக்கு? அவங்க உங்க பொருளுக்கு அவங்க உங்க ஓனருங்க.
டேய் படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே ஓனருங்கிற வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி ஒளிஞ்சு போ. தினம் ஆட்டோ நம்ம பசங்களை அழைச்சிட்டு போய் கான்வென்ட்ல விட்டுட்டு சாயந்தரமான பத்திரமா கூட்டி வந்து விடணும். என்ன
ஏங்க டெய்லி பேசிக்கலாமா இல்ல மாசத்துக்கு பேசிக்கலாமா?
என்னடா பேசிக்கிறது?
துட்டுங்க, பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா?
பணமா? இந்த அஞ்சா சிங்கம் மருகுபாண்டி கிட்ட பணம் கேட்ட முத ஆள் நீதான்டா. நான் நினைச்சேன்னா இந்த ஏரியாவிலேயே நீ ஆட்டோ ஓட்ட முடியாது. ஆமா, லைசன்ஸ் வச்சிருக்கியா? ஆர்சி புக் இருக்கா? என்ன அதெல்லாம்
ஏன் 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 இதை ஓட்ட காட்டலனா? ஏன் ஆட்டோ, ஏன் லைசன்ஸ்? நீ என்ன பெரிய ரோடு இன்ஸ்பெக்டர்?
எதிர்த்து பேசுற.
ஏன் அடிக்க முடிய?
பாரதேசி நாயே, வச்சிருக்கிறது ஒன்றே ஆட்டோ. ஸ்ட்ரைட்டா நீங்க ரோடு இன்ஸ்பெக்டர் தான் பேசுவீங்களா? அடிச்சுன்னா தலை போய் ஆட்டோ ஓட்டிக்கும்.
சும்மா ஆட்டோ தொடர்ந்து கூப்பிட்டு வச்சு அடிக்கிறா நீ. என்னை கேட்க ஆள் இல்லாத அனாதை நினைச்ச நீ. என் பொண்டாட்டி இருந்தா நடக்கிறதே வேற. நான் உன்ன என்னைக்கு இருந்தாலும் அந்த ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏத்தல பாடுறா ஆடு. என்னைக்கு இருந்தாலும் உசுறு ஏங்க வேண்டாம், பாத்துக்கிறேன்டா.
தலைவரே, அவன் சொல்றத பார்த்தா விட்டு ஏத்தவன் ஏத்துவான் போல இருக்க.
இதுக்கு தான் உன்னை பாடி கடை வச்சிருக்கேன்னா நாயே. இனிமே வீட்டு பக்கமா இருக்கக்கூடாது. ஓடி போய். அவசரப்பட்டு கையை நீட்டிட்டோம். எதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் போல் இருக்கேன்.
குஞ்சானை குஞ்சானை குஞ்சானை.
யோ, அந்த செங்கோல் அங்க குடியா. இப்ப சொல்லு.
நாங்க வனதேவதை நோம்பி கொண்டாடுறோம்ங்க.
கொண்டாடுங்க, நான் ஒண்ணு வேண்டாங்களே.
அது இல்லைங்க, வனதேவதையை ஆனந்தப்படுத்த வருஷம் வருஷம் பூ மிதிக்கிற வழக்கம்ங்க.
ம்
ஐயா தான் இந்த வருஷம் அதை ஆரம்பிச்சு வைக்கணுங்க.
ம் என்ன டேட்டு?
இந்த மாசம் பத்தாம் தேதிங்க
ஓ, டெலிகேட் பொசிஷன். எட்டாம் தேதி எனக்கு சேலத்துல மாநாடு, ஒன்பதாம் தேதி ஊட்டியில ஊர்வலம், பத்தாம் தேதி நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியலையப்பா. ஆ, நான் டெல்லியில் இருக்கிறேன். பத்தாம் தேதி டெல்லியில. சரி, உங்களுக்காக நான் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிக்கிறேன். ஆ, என்ன நோம்பின்னு சொன்னீங்க?
பூ மிதிக்கிற நோம்பிங்க.
ஏய்யா, பூல முள்ளுகள் இருந்து குத்திராத. அப்ப பூ நிறைய போட்டு வைங்க, நான் வந்து மிதி மிதின்னு மிதிச்சிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் இருக்காதுங்க.
ஆ, இன்னொரு விஷயம், எலெக்ஷன் வேற வரப்போகுது. எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமக்கலப்படுத்திடணும், தெரியுதா?
சரி சரி, அப்போ உத்தரவு கொடுங்க.
ஓகே, டன். யோ, நீ முதல்ல அந்த செங்கோல் அங்க கூடியா. எப்படியா உத்தரவு கொடுக்கறது?
குஞ்சாணி குஞ்சாணி குஞ்சாணி.
குடலை புடிக்கிட்டு வாந்தி வருதுடா சாமி. முபாஸ், நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன். போஸ் ரெடியா? Of sexy girls. இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ். காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். த பேக்ல புஸ், ரைட்ல புஸ், the left. Yeah, கிசோ கிசு. Who is that disturbance?
கொஞ்சம் தள்ளி உக்கார்.
தள்ளி உட்காரவா? ஏண்டா பிஞ்சா தலையா, மஞ்சா துணியை கட்டிட்டு நீ எங்கடா வந்த?
பூ மிதிக்கத்தான்.
ஐயா பூ மிதிக்கலாங்களா?
ஓ, மிதிக்கலாமே. அதுக்கு முன்னாடி நான் இவனை மிதிச்சிட்டு வர்றேன். எங்க போனா தொடர்ந்து வருவியா? தொடர்ந்து வருவியா? நான் எப்படி பூ மிதிக்கிறேன்னு பாருடா. காந்த கண்ணி, மிதிக்கலாமா? Start music.
Stop the music. Catch.
Kunjani.
<laughs> I am very happy. Ah! ஆ, நெருப்புடா! ஐயோ, நெருப்பு போட்டு என்ன வேக வச்சு பாக்குறாங்க. வேணாங்க, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க. யோ, பூ மிதிக்கலான்னு வந்தா தீ மிதிக்க சொல்றீங்களே ஐயா, என்ன விட்டுருங்க ஐயா. அட, நெருப்பு தக தகான்னு இருக்கு ஐயா. வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, விளையாடாதீங்க. ஐயோ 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 ஐயா, ஐயப்பா ஐயப்பா, கால் போச்சுடா, கால் போச்சு.
நீங்க.
போங்கப்பா.
சரிங்க.
தலைவர் தம்பி.
அடடடட, வாங்க செட்டியாரம்மா, வாங்க வாங்க. யார் இந்த மொட்டை? திருப்பதியா பழனியா?
சாமிங்க.
ஓ, பழனிசாமி.
ஆஹா, வெறும் சாமி.
என்னம்மா வெறும் சாமி உப்பு போட்ட சாமின்னு? எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட நோ நோ, பிஸி அதாவது பிஸி மீன் பிஸி.
ஆ ஆ ஆ பிஸ் பிஸ்.
எது பிஸி பிஸா?
ஆ,
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது. உனக்கு உனக்கு எங்க தெரிய போகுது? என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணு இல்ல தம்பி, இந்த புள்ள எனக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம்.
தூரம்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குமா?
ஆஹா, அவ்வளவு தூரம் இல்ல, பக்கத்துலதான்.
ஆஹா.
ஒண்ணும் வேலை வெட்டி இல்லாம இருக்குது. நம்ம கூப்புக்கார்ட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா பொழைச்சுக்கும்.
பண்ணிக்கிட்டு ராமசாமி,
அடி செருப்பால யார பாத்திரா பண்ணி குட்டின்னு உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டு வேண்டாம்.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே. இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன? பாத்தீங்களா, ஒத்த எலும்பு வச்சு நெளியிறத ஒடிஞ்சிரும்டா.
ஆனாலும் உனக்கு திமிருதான். தலைவரை போய் பண்ணி குட்டி கண்ணு குட்டிங்கிற.
உங்களுக்கு தெரியாது செட்டியாரம்மா.
டேய், தெரியாதுன்னா விட்டுற, அப்புறம் ஏன்டா சொல்ற?
நீ சும்மாரியா? இந்த ஆளு எங்க வீட்டுல குடியிருக்கிற கசாபக்கடைக்காரனை காலி பண்ணி தரேன்னு சொல்லி மாசம் மாசம் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி திரியிறான்.
நம்ம தலைவரா? தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா. டேய் போடா, அங்க என்னடா பாக்குற, போடா.
ஓஹோ, போயிரு.
டேய், நீ தான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன்னு அலட்டிக்கிறியா? This is கடர்ரா. கொசுமா இருந்துட்டு மூச்சு விடுறத பாரு. போடா. டேய் கூளையா, அவனை உட்கார வச்சு பேப்பர் வெயிட்ட தூக்கி மேல வைடா, காத்துல பறந்துட போறான். செட்டியார் மதர், நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர். நான் போய் அந்த கொசுவை கொண்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
ம், வாயில வச்சா இவன் எடுக்க மாட்டான்டா. போடுறா சிகரெட்ட கீழே போடுறா. எங்க இந்த கூளையன்? டேய் கூளையா,
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஆச்சு? என் பிரச்சனை?
டேய் டீ கூட்டு உடைஞ்சிரு, கையறா. இந்த வெளியில நிக்கிறானே அவனை வாணியம்பாடியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆனா நீ சொன்னா கேட்க மாட்டியே. ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்ன ப்ராப்ளம்?
அந்த கசாப்பு கடைக்காரனை ஒரே அடியில கொன்னுடுவான். அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தேவை. என்ன சொல்ற? கொசு என்கிட்டயே வேலை காட்டுது.
கொடுக்கறேன், ஆனா அவன் கையில் தான் கொடுப்பேன்.
வாங்க மாட்டான்.
அப்போ அறிமுகப்படுத்தி வை.
சரி வா. பெரிய எம்கேடி தியாகராஜ பாகவதர் முடி அப்படியே விரிச்சு விடுறாரு. ஆ முக்குடா வாடடே.
All new currency.
பாத்தியா, ஒத்துமையா வர்றாங்க.
இந்தாங்க ரெண்டாயிரம் ரூபாய்.
எதுக்குங்க? நான் சொல்ல வாங்க மாட்டான்னு.
கோபப்படாத.